திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் ஓம் நம சிவாய இன்னைக்கு பதிவுல திருவாசகம் ஆனந்த தழுந்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம் இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் தன்னோட நெஞ்சை இரும்பு நெஞ்சம் அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம் மனசால இறைவனோட திரு உருவத்தை நினைக்கிறதும் இறைவனை வணங்குற செயலை செய்யறதும் காதால இறைவனோட புகழை கேட்கிறதும் வாயால இறைவனோட புகழை மற்றவங்களுக்கு சொல்றதும் உளவாரப்பணி செய்யறது பூஜை பண்றது இறைவனோட நாமத்தை சொல்றது யோக பயிற்சி தியானம் பண்றது இது எல்லாமே இறை பணிதான் இதையெல்லாம் நம்ம போன பிறவிகள்ல செஞ்சு வச்சிருந்தா அதத்தான் திருவுருட்பதிவு அப்படின்னும் முன்னை தவம் அப்படின்னு சொல்றோம் மாணிக்க வாசவர் சொல்றாரு இப்படி போன பிறவில நான் இறைப்பணி எதுவும் செய்யாததுனால நான் முன்னை செய்யாதவன் அது மட்டும் இல்லாம நான் இரும்பு நெஞ்சம் கொண்ட வஞ்சகன் அப்படின்னு சொல்றாரு அது ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா மனசுல இறைவன அன்பால குழஞ்சி நினைக்காம இருக்கிறதுனால என்னோட நெஞ்சமும் தீய குணங்களை கொண்டு ஒரு பஞ்சகனாவும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு இறைவனுக்கு நான் தெரியும் தெரிஞ்சும் ஏ மேலையும் கருணை வச்சு என்ன வழிய வந்து ஆட்கொண்டாரு அவரோட திருவடிகள் கரும்பு சாற்றை குடிச்சா எப்படி இருக்குமோ அது மாறி அருள் அமுதத்தை எனக்கு கொடுத்துச்சு அந்த திருவருள் என்னோட உயிர்லையும் கலந்துருச்சு ஆனா ஏனோ தெரியல அந்த திருவடி அருள் என்னை விட்டு போயிருச்சு திருவடி பேரு யாருக்கும் அவ்வளவு எளிதா கிடைக்காது அப்படிப்பட்ட அரிதான திருவடி பேர் எனக்கு கிடைச்சும் அது என்ன விட்டு போயிடுச்சு அப்படி என்னை விட்டு போனதை நினைச்சு நான் கொஞ்சம் கூட கலங்காம இருக்கேனே அப்படின்னா வஞ்சகனாகி என்னோட நெஞ்சம் கண்டிப்பா இரும்பாத்தான் இருக்கும் அப்படின்னு மாணிக்க தன்னோட நெஞ்சை இரும்பு நெஞ்சம் அப்படின்னு சொல்றாரு யாருக்குமே அவ்வளவு எளிதா கிடைக்காத திருவடி பேரு கிடைச்சும் என்னோட உயிர் அந்த திருவடியோட கலக்காம இன்னும் இந்த புழு கூட்டுக்குள்ளேயே அகப்பட்டு கிடைக்கேன் இப்படி உன்னோட திருவடி பெற்று பெற்று உன்ன பிரிஞ்ச என்ன பண்ணிருக்கணும் நெருப்புல விழுந்து இறந்திருக்கணும் எரிக்க நெருப்பு இருக்கு என் உடம்பு இருக்கு ஆனா தீயில விழுந்து என் உடம்பு அழிக்க தான் துணிவு இல்லை மாறா அந்த தீய வச்சு நல்லா சமைச்சு வயிறார உண்டு இந்த உடம்பை வீணா வளர்த்துட்டு இருக்கேனே இப்படி உண்டு உயிர் வாழ்ந்து காலத்தை வீணா கழிக்கிற நான் உன்னிடம் அன்பு வைத்துள்ளேன் அப்படின்னு சொல்றது மாய வித்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு இதத்தான் என்ன வித்தையே அப்படின்னு சொல்றாரு மாய வித்தை அப்படின்னா என்ன இல்லாதத இருக்கிற மாதிரியும் இருக்கிறத இல்லாத மாதிரியும் காட்டுறதுதான் மாய வித்த அது மாதிரி பேச்சளவுல நான் மேல அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன் ஆனா உண்மையிலேயே உள்ளத்துல அன்பு இல்ல இப்படி உண்மையிலேயே அன்பு இல்லாம பேச்சளவுக்கு சொல்றது அந்த ஆண்டவனையே ஏமாத்துற மாதிரிதான் அப்படின்னுதான் மாணிக்கவாசகர் வாசகர் என்ன விச்சையே, அதாவது இது என்ன மாயவித்தை அப்படின்னு பாடுறாரு இறைவன் மாணிக்க வாசகரை ஆட்கொண்டதுக்கு அப்புறம் பிரிஞ்சு சென்றதுக்கான ஒரே காரணம் அவரோட தித்திக்கும் மணிவார்த்தையை இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் தெரிஞ்சு இன்புறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இறைவன் திருவுள்ளம் கொண்டு மாணிக்க வாசகரை விட்டுட்டு போயிருக்காரு ஆனா மாணிக்க வாசகர் என்ன பாடுறாரு இறைவனோட திருவடியில கலக்கணும் இல்லாட்டி உயிரை விடணும் அப்படின்னு பாடுறாரு பக்தி வைராக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது பக்தியோட தீவிர நிலை அப்படின்னு சொல்லலாம் இப்போ இந்த பாடலை பார்ப்போம் இருப்பு நெஞ்ச வஞ்ச என்னை ஆட்கொண்ட கருப்பு மட்டு வாய்மடுத்து என்னை கலந்து போகவும் நெருப்பு முண்டு யானும் உண்டிருந்து உண்டு அத்து ஆயினும் என் கண் என்பது என்ன விச்சையே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார் நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம் ஓம் நம